இது என்ன கீரைன்னு தெரியுதா? இது பசலை கீரையில் இது ஒரு வகை கீரை. இந்த கீரை நான் எதிராக பருப்பு கீரை பருப்பு கீரைன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா எங்கள் ஊர் பக்கம் இது வந்து பருப்பு கீரை அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் இப்போ தான் தெரியும் இது வந்து பசலை கீரையில் ஒரு வகை கீரை, பருப்பு கீரை வேறு. இந்த கீரை வந்து பருப்பு சேர்த்து சமைப்பாங்க, பருப்பு கூட சேர்த்து வச்சு சமைப்பாங்க. அதனால தான் இது பருப்பு கீரை பருப்பு கீரை அப்படின்னு எங்கள் ஊர் பக்கம் சொல்லுவோம். இதில் ஒரு வயலட் கலரில் பூ பூக்கும். இந்த பசலை கீரையில் பல வகை உண்டு. இது கொடி பசலை, குத்து பசலை, தரை பசலை, வெள்ளை பசலை, சிலோன் பசலை. இது வந்து சிலோன் பசலை வகை. இந்த இனம் வந்து சிலோன் பசலை. பசலை கீரையில் இது ஒரு இனம். இதுதான் சிலோன் பசலை அப்படின்னு சொல்லுவோம். இதை பருப்புக்கு கூட சேர்த்து வச்சு சமைக்கும்போது இந்த கீரை சூப்பராக இருக்கும். இந்த பூ காலமாக பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் ரொம்ப வெயில் பட்ட உடனே அந்த பூனுடைய இது வந்து சுருங்கிரும். இது சிலோன் பசலை கீரை. இதுலேயும் நிறைய மருத்துவ குணம் இருக்குது இந்த பசலைக்கீரையிலையும். இந்த சம்மர் சீசனில் வரக்கூடிய நோய்களுக்கெல்லாம் இந்த கீரை சாப்பிடும்போது சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் சூட்டை வந்து இந்த கீரை வந்து குறைக்கும். அதனால தான் சம்மர் டைமில் இந்த கீரை அதிகமாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறது. உடல் சூட்டை வந்து இந்த கீரை குறைக்கும். அப்புறம் கண் ஆரோக்கியத்துக்கும் இந்த கீரை வந்து பெஸ்ட்டு. இதே மாதிரி வேறு இலை உண்டு. ஆனால் என்னுடைய பூ வந்து இந்த வயலட் கலரில் இருக்கும். இதுதான் பசலைக்கீரை. சிலோன் பசலைக்கீரையினோட பூ வந்து வயலட் கலரில் இருக்கும். இதை பெருசாக மார்க்கெட்லலாம் பார்க்க முடியாது இந்த கீரையை.
இல்லை சின்ன ஒரு கம்பு ஒடிச்சுன்னு விட்டால் போதும், இந்த கீரை வரும். நாங்கள் நிறைய வாட்டி இந்த கீரை சமைச்சிருக்கோம். இந்த கீரை வந்து பருப்பு கூட சேர்த்து சமைக்கணும். ஒரே அடியாக அதிக நேரமாக வச்சு சமைக்கக்கூடாது இந்த கீரையை. ஏன்னா இதில் தாதுக்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், விட்டமின்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்கும். இதை வந்து நம்ம ரொம்ப வேக வச்சோன்னா அதில் இருக்கிறதெல்லாம் காணாமல் போயிடும். அதனால இதை வந்து ரொம்ப அதிக நேரம் வேக வைக்காமல் கொஞ்சம் நேரம் தான் சமைக்கணும். இதுதான் நல்லா பார்த்துக்கோங்க, இதுதான் சிலோன் பசலைக்கீரை. பசலைக்கீரைன்னா நிறைய வகை உண்டு, ஆனால் இது வந்து அதில் ஒரு வகை சிலோன் பசலைக்கீரை. இந்த கீரை வந்து பெருசாக மார்க்கெட்லலாம் நம்ம பார்க்க முடியாது. இந்த கீரை சின்ன ஒரு கிழை நம்ம ஒடிச்சு வச்சா போதும். நாங்கள் நிறைய வாட்டி இந்த கீரை வச்சுருக்கோம். சின்ன ஒரு கிழை ஒடிச்சு வச்சா போதும், இது அதிகமாக வளரும். இலையும் பெருசாக தான் இருக்கும். இது நிறைய வாட்டி பறித்து பறித்து வச்சேன். ஒரே இடத்துல நிற்கிறனால இலையெல்லாம் கொஞ்சம் குட்டியான மாதிரி இருக்குது. இது வந்து கண் ஆரோக்கியத்துக்கும் இந்த கீரை கொள்ளலாம். இது பார்வையை வந்து ரொம்ப கூர்மைப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணாடியெல்லாம் போடுறவங்க இந்த கீரையை சமைச்சு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு கண் பார்வை வந்து கூடும். இந்த கீரை கண்ணில் வரக்கூடிய பிரச்சனை, சில பிரச்சனைகளெல்லாம் அது தீர்க்கும். ஐயோ, அதில் ஏதோ ஒரு குட்டி ஒரு பூச்சி இருக்குது, வெட்டுக்கிளி. இது வந்து அல்சர் நோய் இருக்கிறவங்களுக்கு இது கீரையை சமைச்சு சாப்பிடலாம். அல்சர், இந்த குடல் புண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அவங்கெல்லாம் இந்த கீரையை வந்து சமைச்சு சாப்பிடலாம். இது இரத்த அழுத்தம், இரத்த சோகையை வந்து இந்த சிலோன் பசலை வந்து சரியாக்கும். ஒருத்தங்க ஹாய் ஹாய் மெசேஜ் போட்டே இருக்கீங்க, உங்களுக்கு நான் ஹாய் சொல்லிக்கிறேன். இந்த பசலைக்கீரை வந்து எலும்புகளை வந்து உறுதியாக்கும், கூந்தலுக்கு வந்து வலிமையை கொடுக்கும். கூந்தல் ஹேர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த கீரையை வந்து நம்ம கண்டினியூஸாக சாப்பிடணும். இந்த சிலோன் பசலைக்கீரையை வந்து கண்டினியூஸாக சாப்பிட்டா நம்ம ஹேர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும்னு சொல்கிறாங்க. பொடுகு பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த கீரையை சாப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. பொடுகு பிரச்சனையும் இந்த கீரை சாப்பிடும்போது குறையலாம்.
இந்த கீரையில் அலர்ஜி எதிர்ப்பு இதுவும் அதிகமாக இருக்குது. அலர்ஜி எல்லாம் வரவங்க இந்த கீரையை வந்து சமைச்சு சாப்பிடலாம். இந்த சிலோன் பசலைக்கீரையில் நிறைய வெரைட்டி உண்டு. சிலது வந்து இந்த வெற்றிலை இலை மாதிரி படர்ந்து வரும். சில கீரை தண்டு வந்து ரோஸ் கலரில் இருக்கும். ஆனால் இந்த பசலை கீரையில் என்ன ஒரு பிரச்சனைனா, இதை வந்து 4 வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு இந்த பசலைக்கீரை சாப்பிட கொடுக்க முடியாது. சின்ன குழந்தைங்களுக்கு இந்த கீரை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பசலைக்கீரை வந்து சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்க இந்த கீரையை சமைச்சு சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிடணும் ஆசையாக இருக்குன்னா டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் சாப்பிடணும். சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க, சிறுநீரக பிரச்சனை மீன்ஸ் சிறுநீரக கல் இருக்கும் இல்லையா, சிறுநீரக கல் இருக்கிறவங்க இந்த கீரையை வந்து சமைச்சு சாப்பிடக்கூடாது. அது மாதிரி இந்த பசலை கீரையை ரொம்ப வேக வைக்கவும் கூடாது. ரொம்ப சமைக்க ரொம்ப நேரம் போட்டு உட்காந்து பொரியல் பண்ணும்போது சமைச்சிட்டு இருக்கக்கூடாது. இது வந்து பருப்பு கூட சேர்த்து சமைக்கும்போது, இந்த கீரையை பருப்பு கூட எல்லாம் சேர்த்து சமைக்கும்போது கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும், வெண்டைக்காயில் இருக்கிற மாதிரி. அதனால் நிறைய நேரமாக அப்படி வச்சு இந்த கீரையெல்லாம் சமைக்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் ஹாஃபாக இருக்கும் சமைச்சு எடுத்துடணும். நிறைய அழகான சின்ன சின்ன இலை வருது. ஒடிச்சு எடுத்தாலும் சுற்றி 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 நிறைய கிளைகள் வந்துகிட்டே தான் இருக்குது. இந்த பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். குட்டியோண்டாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறம் இந்த கீரை வந்து இந்த கபம், நீர்க்கட்டு பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் இந்த கீரையை வந்து சமைச்சு சாப்பிடலாம். இந்த சம்மர் சீசனில் இந்த கீரை வந்து ஒரு பெஸ்ட்டு கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. பசலை கீரை எல்லாமே சம்மர் டைம் எடுக்கலாம். அது இந்த சிலோன் பச்சலை வந்து, சிலோன் பச்சலை இல்லை, சிலோன் கீரை வந்து, சிலோன் பசலை கீரை வந்து உடல் சூட்டை குறைக்கிறதுக்காகவே இந்த கீரையை நம்ம சமைச்சு சாப்பிடலாம். அதிக இரத்த அழுத்தம் இருக்கிறவங்க இந்த கீரையை சமைக்கலாம். நல்லா பார்த்துக்கோங்க.
பார்த்தீங்களா, இந்த பூ பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப சூட்டை குறைக்கும். அப்புறம் கண் ஆரோக்கியத்துக்கு இது கொள்ளலாம். அல்சர் இருக்கிறவங்க இந்த கீரையை சமைக்கலாம். ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்குன்னா இந்த கீரையை சமைச்சு சாப்பிடலாம். ரத்த சோகைக்கு பெஸ்ட்டு கீரை இந்த சிலோன் பசலை கீரை தான். அலர்ஜி இருக்கிறவங்க இந்த கீரையை சாப்பிடலாம். இல்லாத நோய் எதிர்ப்பு திறன் அதிகம் இந்த கீரைக்கு. அலர்ஜி இருக்கிறவங்க இந்த கீரையை சாப்பிடலாம். சிலோன் பசலைக்கீரை பார்த்துட்டிங்களா? எங்கள் வீட்டில் நிறைய இந்த கீரை தான் அங்கங்கேயா நாங்கள் நட்டு விட்டுருக்கோம். இந்த கீரையெல்லாம் ஆனால் பச்சையாக சாப்பிடக்கூடாது. இந்த கீரை இதில் நிறைய விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது. பட் எல்லாரும் சாப்பிடலாம்னா சாப்பிடக்கூடாது. கிட்னி ஸ்டோன் இருக்கவங்க சாப்பிடக்கூடாது. பட் குட்டி குழந்தைங்களுக்கு இந்த கீரையை நம்ம சாப்பிட கொடுக்கக்கூடாது. Then okay, bye.